Welcome PTN cinema. உங்களின் படைத்தலைவன் திரைப்படம் எப்போ வெளிவருகிறது என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். படைத்தலைவன் திரைப்படத்தோட பாடல் வெளியிடப்பட்டது, ட்ரெய்லர் வெளியிடப்பட்டது. ஆனால் ரசிகர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்விகள் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. எப்போ படைத்தலைவன் ரிலீஸ் ஆகும், எப்போ ட்ரெய்லர், எப்போ பாடல்னு மக்கள் மத்தியில் உன்முகத்தை பார்க்கலை என்ற பாடல் பட்டி தொட்டியெல்லாம் ஒலித்து கொண்டு இருக்கிறது. இப்போது கேப்டனின் படைத்தலைவன் திரைப்படத்தோட ட்ரெய்லர் வெளியாக இருக்கு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ட்ரெய்லர் பாடல்லாம் வெளியிட்டுட்டாங்க. யு அன்பு இயக்கத்தில் இளையராஜா இசையில் சண்முக பாண்டியன், யாமினி சந்தர், கஸ்தூரி ராஜா, கருடராம் மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் திரைக்கு வர இருக்கிறது. இந்த திரைப்படத்தில் ஏ தொழில்நுட்ப முறையில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்திருப்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். பொட்டு வைத்த தங்க குடம் என்ற பாடல் பார்த்தீங்கன்னா யாருக்கு அந்த பாடல் அமைய வேண்டுமோ கரெக்டாக அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் ரப்பர் பந்தில் இப்போ வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பாடல் வந்து கேப்டன் படைத்தலைவன் திரைப்படத்தில் அப்போவே முதல்ல பயன்படுத்திட்டாங்க. ரிலீஸ் பண்ண தான் தாமதமாச்சுன்னு சொல்லி அன்பும் சொல்லியிருக்கிறாப்புல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த படத்தை எப்போ வெளியிடலாம்னு சொல்லிட்டு எல்லோரும் கேட்க கேட்க இந்த படம் கேப்டனோட நினைவு நாள் தினத்தன்று பார்த்தீங்கன்னா ரசிகர் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும் அளவுக்கு டிசம்பர் 28 இந்த திரைப்படம் திரைக்கு வருவதாக இருக்கிறதாக உண்மையான தகவல் வெளியாகியுள்ளது. கட்டாயம் ஏம்னா அந்த திரைப்படத்தோட ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. கேப்டன் நினைவு நாள் அன்று கேப்டனை வணங்கி கரெக்டாக அந்த ஒரு வருட காலமாக கேப்டன் பார்த்து கேப்டன் ரசித்த படைத்தலைவன் திரைப்படம். ஏன்னா கேப்டன் இந்த படத்தை பாதி பார்த்துட்டாரு. அதனால இந்த திரைப்படத்தை கேப்டனோட நினைவு நாள் தினத்தன்று வெளியிட்டால் மிக பிரமாதமாக இருக்கும்னு சொல்லி எல்லோரும் எதிர்பார்க்கிறாங்க. அதுபோல் யு அன்பு மற்றும் பலர் இருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தோட சின்ன ஒரு ஆடியோ லான்ச் மாதிரி அந்த படத்துக்கு 2-3 நாள் ரிலீஸ் ஆகுதுன்னு குட்டி நடத்துவாங்க. அதில் கலந்து கொள்ள போகிறது யாருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் பலர்லாம் கலந்துக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இளைய தளபதி விஜய் போன்ற எல்லாருமே. ஏன்னா சண்முக பாண்டியன் அவர்களுக்கு ஒரு ஊக்கிக்கும் அளவில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எத்தனையோ சிறுதுளி நடிகர்களை மிக பிரம்மாண்டமாக உயர்த்தி பேசியிருக்கிறாரு. இருந்தாலும் உயர்த்தி கொண்டு வந்திருக்கிறாரு. அவரோட பையனுக்கு நாம் பண்ணணும்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் பலர் வராங்க. இந்த லாகவராசு போன்ற பல சிறப்பு தோற்றத்தில் நடிச்சிருக்காங்க. நமது கேப்டன் ஏ தொழில்நுட்ப முறையில் பிரமாதமாக அவர் வார சீனை பார்த்தீங்கன்னா பிரமாதமாக காமிச்சிருக்கிறாங்க. இதில் என்ன ஒரு சொல்லணும்னா, இதில் பாடல் அமைஞ்சிருக்க மூணே மூணு பாடல் தான். உன்முகத்தை பார்க்கலை என்ற ஒரு பாடல், 3 பாட்டுமே சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. 3 பாட்டுமே அப்படி சூப்பராக அமைஞ்சிருக்கு. எந்த பாடலில் முதல்ல விடணும்னு சொல்லும்போது இந்த பாடலை விட்டோடனே இந்த பாடல் எல்லாமே கேப்டனை மையப்படுத்தி எழுதின மாதிரி அப்படியே அமைஞ்சிருக்கு. ஏன்னா இளையராஜாவும் கேப்டனுக்கும் அவ்வளோ ஒரு நட்பு. பல திரைப்படங்களில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. 45 படங்களில் இளையராஜா அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இசை அமைச்சிருக்கிறாரு. இருந்தாலும் படைத்தலைவன் திரைப்படத்தில் நமது கேப்டனோட பையனை அவருக்கு சூப்பராக அமைப்புன்னு சொல்லி அவர் அப்படி எழுதின வரிகள் எல்லாமே அந்த சுச்சுவேஷன் சொன்ன உடனே பாடலும் அப்படி அமைச்சு கொடுத்துருக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். படைத்தலைவன் திரைப்படத்தில் ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பு பை ஸ்டெப்பாக இருக்கும். இப்போ இந்த கதைக்களத்தை பார்க்கும்போது குமிக்கி குமிக்கின்னு சொல்லி எல்லோருமே ட்ரெய்லரை பார்த்துட்டு நிறைய பேர் கேள்விகள் எழுப்புறாங்க. ஆனால் நீங்கள் பார்க்குற குமிக்கி திரைப்படத்தோட கதைகள் வேற, இதோட திரைக்கதைகள் வேற, டோட்டலாகவே மாறி இருக்கும். சினிமா துறையில நமது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சிவாஜி பேரன் சொல்லி இவர் விக்ரம் பிரபு அவர்கள் நடிச்சிருக்கிறாரு. இருந்தாலும் அவருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் திரைப்படம் தான் யானைகளை வச்சு அதை எலிஃபண்ட் வந்து எடுக்கிறது சாமர்த்தியமான ஒரு விஷயம் கிடையாது. 5 யானைகள் ஒரு யானைகளோட பழகணும், இந்த மாதிரி ரிஸ்கான விஷயங்கள்லாம் எப்படி எடுக்கணும்னு யோசிக்கும் போது அது இவ்வளோ பெரிய ஹீரோட பையனை வச்சு நம்ம எடுக்கிறோமே எப்படி இருக்கும் என்கிற அளவுக்கு அந்த படத்தில் இருக்கிறாரு. இதில் என்ன ஒரு விஷயம்னா, இங்கே அடித்தா அங்கே வலிக்கும் என்று கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரமணா திரைப்படத்தில் பேசின வசனத்தை இந்த திரைப்படத்திலையும் கரெக்டாக சொல்லியிருக்கிறாங்க. இங்கே அடித்தா அங்கே வலிக்கும். ஏன்னா ரமணா படம் எப்படி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பாஸ்டர் ஹிட்டு கொடுத்ததோ அதே போலவே படைத்தலைவனும் நிச்சயமாக இவ்வளோ பெரிய ஒரு ஹிட்டு கொடுக்கும். ஏன் சொல்கிறோம்னா அந்த கதைகளத்தை அப்படியே உருவாக்கி இருக்கிறாரு. அந்த பொட்டு வைச்ச தங்க குடம் என்ற பாடல் மகிமையோடு பார்த்தீங்கன்னா பெத்தவங்க செய்த புண்ணையெல்லாம் பிள்ளைக்கு போய் சேருங்கிற மாதிரி இந்த பாடல் சண்முக பாண்டியனுக்கு வந்து சேர்ந்தது தான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். யார் யாருக்கும் அந்த பாடல் போட்டால் வந்து நல்லா இருக்காதுங்க, கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவரோட பிள்ளைகள் என்னோட படங்களில் யார் நடிக்கணும்னு சொல்லி கேப்டனே சொல்லியிருக்காரு. என் மகன் நடித்தாதான் எனக்கு ஒரு இமேஜ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேப்டனே சொல்லியிருக்காரு. ஆமாம், அதான் கரெக்டு. தன் ரத்தத்தின் ரத்தம் வந்து நடித்தா மட்டும்தான் அந்த திரைப்படத்திற்கு ஒரு மகிமை இருக்கும். கேப்டனோட ரத்தம் இந்த திரைப்படத்தில் ஸ்டண்ட் சொல்லவே வேண்டாம். ஃபைட்டு ஆக்ஷன் ஹீரோவாக நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். கதைக்கு ஏற்றார் போல எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அப்படியே எடுத்து பண்ணக்கூடியவர். குதின்னு சொன்னால் கூட மேலேருந்து குதிச்சிருவாராம், அப்படி பண்ணியிருக்கிறாரு. அன்பு சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் தட்டாமல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் கரெக்டாக வராரு. ஷூட்டிங் ஸ்பாட்டில் கரெக்டாக ஸ்பாட்டில் கிளம்பிடுறாரு. இவங்கெல்லாம் கிளம்புறாங்களோ இல்லையோ, ஆனால் அவர் கிளம்பி கரெக்டாக நிற்கிறாரு. இந்த கதைகளத்தில் இருக்கிற யானைகளோடு அவர் போடுற ஃபைட்டு, அந்த காட்டுக்குள்ளே வர ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா மிட் நைட்லலாம் ஷூட் பண்ணியிருக்காங்க. மிட் நைட்டில் ஷூட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஷூட்டிங் இடத்துல அப்படியே ஒரு ஒத்துழைப்பு கொடுப்பாரு. அங்கே என்ன இருக்கோ ப்ரெட்டு என்ன ஜாம் இருக்கோ சாப்பிட்டுட்டு எல்லாருமே, சண்முக பாண்டியன் இல்லை எல்லாருமே ஒரு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அது மாதிரி ஸ்டன் மாஸ்டர் மேத்யூவை சொல்லவே வேண்டாம். அவர் பேராண்மை போன்ற பல படத்தில் இயக்கியிருக்காரு. இந்த திரைப்படத்திலையும் பார்த்தீங்கன்னா ஸ்டண்டு காடுகளில் பயங்கரமாக ஒவ்வொரு சீனும் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாரு. அதனால தான் அந்த படைத்தலைவன் திரைப்படத்தோட கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா மற்றும் ஒரிசா போன்ற பல இடங்களில் போய் இந்த திரைப்படத்தோட கதைகளை நம்ம எடுக்க முடிஞ்சுது. இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, நமது சண்முக பாண்டியன் அவர்களை வச்சு இந்த யானைகளோட சண்டை போடுற காட்சிகள் வந்து டூப்பு போடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவர் நான் பண்ணுதானே, அந்த கேப்டன் சொன்ன ஒரே வார்த்தை நான் பண்ணுதானேங்கிற மாதிரி அவங்களும் மனுஷன் தானே, நானே பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவரே பண்ணியிருக்கிறாரு. திரையில் வரும்போது அந்த ஃபைட் சீனு விசிலு பறக்கும், அனல் பறக்கும். ஏன்னா ரசிகருக்கு எவ்வளோ எதிர்பார்ப்புகள் இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. ஏன்னா எந்த ஒரு நடிகனும் இப்போ இருக்கிற டாப் ஹீரோ கூட இப்படி நடிக்க முடியாது, அந்த அளவுக்கு நடித்து கொடுத்துருக்கிறாரு, நல்ல ஒத்துழைப்பு கொடுத்துருக்கிறாரு சொல்லி யு அன்பே சொல்லியிருக்காரு, நான் இப்போ 2-3 படம் பண்ணியிருக்கிறேன், ஆனால் அந்த ஹீரோவோட ஒப்பிடும் போது பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் அவர்கள் மிக மிக பெட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்ணாங்க. இந்த படத்தோட புகைப்படங்கள்லாம் ஆரம்பத்தில் எல்லாம் வெளிவந்தது. எல்லோரும் ரொம்ப எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. சிலர்கள் இந்த படத்தோட வதந்திகள்லாம் தேவையில்லாமல் பரப்புகிறாங்க, தேவையில்லாமல் பேசுகிறாங்க. அது நல்லது கிடையாது. ஒரு நல்லவருக்குள்ள நல்ல லட்சியம் வெல்வது நிச்சயம் என்கிறது போல கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த படைத்தலைவன் மிக சூப்பராக அமைஞ்சிருக்கும். யு அன்பு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. ஏன்னா சண்முக பாண்டியன் அவர்களை தேர்ந்தெடுத்து இந்த கதைக்களத்தில் நடிக்க வச்சது தான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். யாருக்கும் அமையுமோ என்று தெரியவில்லை. ஆனால் இந்த அனிமலை வச்சு இந்த காலகட்டத்தில், இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வச்சு ஒரு நாய்களை வச்சு மற்ற ஒரு ஏதோ ஒரு விலங்கினங்களை வச்சு எடுக்கிறதே மிகப்பெரிய ஒரு ரிஸ்க்கு. ஆனால் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருடமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு காடுகள் மற்றும் இடையில பார்த்தீங்கன்னா கேப்டன் தவழ்ந்துட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையிலையும் படைத்தலைவன் திரைப்படத்தோட ஷூட்டிங் ஒவ்வொரு இடங்களிலும் போய் நடித்து கொடுத்துருக்கிறாப்புல. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். படைத்தலைவன் என்கிற அளவுக்கு நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு கேப்டன் பிரபாகரன் மற்ற திரைப்படங்கள் ஒரு வெற்றியை கொடுத்ததோ, இந்த இரண்டாவது திரைப்படம் வெளியாகும் போது மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுக்கும் நமது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு. படைத்தலைவன் யு அன்பு இயக்கத்தில் இளையராஜா இசையில் பட்டி தொட்டியெல்லாம் கலக்க வருகிறது. இந்த கேப்டன் நினைவு நாள் தினத்தன்று ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அந்த தினத்தில் வெளிவரும். ஏன்னா மழைக்காண்டி தான் எதிர்பார்த்துருந்தாங்க. இல்லை இப்போ December 20 இந்த டயத்தில் படம் ரிலீஸ் ஆகிருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி படம் ரிலீஸ் ஆகிருக்கும், திரைக்கு வந்திருக்கும், பார்த்துருக்கலாம். இந்த மழை புயல் காரணமாக தான் படத்தை வந்து பேன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு தான் வெளியிடுன்னு சொல்லி யு அன்பே ஒரு பேட்டி கேப்டன் டிவியில் சொல்லியிருக்கிறாரு. இப்போ நம்ம எதிர்பார்க்க அளவுக்கு கேப்டன் நினைவு நாள் தினத்தன்று இந்த திரைப்படம் திரைக்கு வருகிறது. பட்டி தொட்டியெல்லாம் இந்த திரைப்படம் கலக்கு கலக்கு என்று கலக்கப்படுகிறது. சண்முக பாண்டியன் அவர்களுக்கு சூப்பர் ஒரு மார்க்கெட் இருக்குது. ஏன்னா இப்போ நிறைய படங்கள் புக் ஆகிட்டே இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொம்பு சீவின்ற ஒரு திரைப்படத்தை நடிச்சிட்டு இருக்காரு. அடுத்த ஒரு படத்துக்கு புக் ஆகிருக்கிறது சசிகுமார். இந்த மாதிரி நிறைய இயக்குநர்கள் வந்து அவரை வச்சு தயாரிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ப்ரொடியூசர் இது பண்ண பிறகு ஒவ்வொரு படத்துக்கும் அவர் தயாராகிட்டு இருக்காரு. ஒரு ஒரு வருடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 படங்கள் வெளியிடுற அளவுக்கு ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அவர் இப்படியே நடித்து வந்தால் தான் சினிமா துறையில் மிகப்பெரிய ஒரு சாதனைகள் கேப்டன் நிகழ்வு கிடைக்கும். படைத்தலைவன் வெளிவருகிறது, மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். காத்திருப்போம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.